அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் பாட்டு அவ்வளோதான். ஒன் மியூசிக் டைரக்டரால போட முடியல, எங்கள் பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்குது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்போம் நாங்கள். அது கேட்டிருந்தா இன்னும் சந்தோஷமாக கொடுத்துருப்போம். கேட்கலங்கிறனால தான் கொஸ்டின். என்னுடைய சொத்தை எப்படி திருடலாம், நீ என்னுடைய கேட்டுக்குள்ள எப்படி நுழையலாம், நீ தான் ஒரு மியூசிக் டைரக்டர் வச்சிருக்கே அவனை போட சொல்லி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் அந்த விஷயமெல்லாம். அதனால எல்லாமே நல்ல வைக்கிறதுக்கு தான், புரிஞ்சுக்கங்க. எல்லாம் எங்களுக்கு பணத்தாசை கிடையாது, இல்லை எக்கச்சக்கமாக இருக்குது, செலவு பண்ண முடியாமல் எக்கச்சக்க பணம் வச்சுருக்கோம். இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் அது யாருக்கு நாங்கள் ஏன் ஹெல்ப் பண்ண, நீங்கள் உழைச்சி முன்னுக்குவாங்க, நீங்கள் யாரும் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க, அதெல்லாம் இல்லை. ஏன்னா இப்போ கல்யாண மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவான், நல்ல துட்டு உட்காந்துப்போம். எதுக்கு இது அடுத்த பிஸ்னஸ்? நமக்கு வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரன் இருக்கான். அதனால சேர்த்து வச்செல்லாம் அடுத்த குழந்தைங்களுக்கு, பேரன் பேத்திகளுக்கு, அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு, தம்பி பிள்ளைங்களுக்கு, அக்கா பிள்ளைங்களுக்கு, இவங்களுக்கு கொடுக்கத்தான் எங்களுக்கு. அதுக்கு தான் சம்பாதிக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும் எங்களை மாதிரின்னு.
அஜித்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. நீங்க எதுவுமே என்ன அஜித் தான் மங்காத்தா எடுத்து பெரிய அளவுக்கு போச்சு, நீங்க யாருமே எதுவுமே சொல்லவே மாட்டீங்க.
இல்லை, நம்ம எதுக்கு அதெல்லாம் பேசுகிறோம்? அது அப்பா பெரியப்பா ஏதோ சம் அந்த காப்பிரைட்ஸ் ரைட்ஸ் இஷ்யூ ஏதோ போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு அவங்க அண்ணனுக்கு அவர் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு, அதுதான் மேட்ரு. இப்போ எங்கள் அண்ணனுக்கு பற்றி ஏதாவது வந்துச்சுன்னா நான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன், அந்த மாதிரி தான் அது.
இளையராஜால தான் வந்து அந்த படமே ஓடுச்சுன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிட்டாரு.
இது
அஜித் படம் இளையராஜா பாட்டால மட்டும்தான் ஓடுச்சுன்னு சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் இல்லை. உண்மை என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். தலைனால தான் அந்த படம் ஓடும். தலை படம் தலைனால தான் ஓடும்.
சார், நீங்களும் ஒரு மியூசிக் டைரக்டர், அப்பா பேசுகிற கருத்துல உங்களுக்கு உடன்பாடு உண்டா இல்லையா?
ராயல்ட்டிங்கிறது எல்லாருக்குமே வர ஒரு விஷயம் தான். ஆல் மியூசிக் கம்போசர்ஸ், சிங்கிங் கூட, சிங்கர்ஸ் கூட ராயல்ட்டி இருக்குது. மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ணுற எல்லாருக்குமே ராயல்ட்டிஸ் வந்துட்டு தான் இருக்குது. ஏன் இன்க்ளூடிங் எனக்கே வருது. நானே ஒரு 15 படம் கிட்ட மியூசிக் பண்ணியிருக்கேன். அந்த படத்தோட ராயல்ட்டிலாம் கூட எனக்கு இன்னும் வந்துட்டு இருக்கு. இந்த மாதம் மாதம் அது வந்து நம்ம அந்த இப்போ நிறைய ஆப்ஸ் இருக்குல்ல, மியூசிக்கல் ஆப்ஸ், யூடியூபாக இருக்கட்டும், whatever, Spotify, any apps. So அதில் வந்து நம்ம ஒரு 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 சாங்கை கேட்குறோன்னா அதுலேருந்து சம் ராயல்ட்டி அந்த கம்போசருக்கு போகும். ஸோ வந்து இது நார்மலாக வந்துட்டு தான் இருக்குது. ஸோ ராயல்ட்டி கேட்குறது, பெரியப்பா கேட்குறது, அவர் பண்ண மியூசிக் கேட்கணும்.
ஆனா ராஜா சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு லீகல் ப்ராப்ளம் இருக்கு. இவருக்கு கொடுக்குவா, ஒரிஜினல் வச்சிருக்க அந்த ரைட்ஸ் வச்சிருக்க கம்பெனி கொடுக்குவா.
அது அவங்களுக்கு தான் தெரியும். எனக்கு அவ்வளோவா டீப்பாக அதை பற்றி எதுவும் தெரியாது. பட் ராயல்ட்டி நல்ல விஷயம். இப்போ நம்ம மைக்கேல் ஜாக்சன் சாங் கேட்குறோன்னா மைக்கேல் ஜாக்சனுக்கு அந்த காசு போகும். ஸோ ராயல்ட்டி is there, அதை ஒன்றும் பண்ண முடியாது.
சார் அஜித்
சார், இந்த படத்தில் ஹீரோவா வல்லமைன்னு ஒரு நல்ல பேர், நல்ல மெசேஜ், நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் அண்ணா ஒரு பெரிய டைரக்டர், அப்பா ஒரு பெரிய டைரக்டர், நீங்களும் சினிமா குடும்பத்துலேருந்து வந்தவர். இந்த கதையை சொல்கிறப்போ ஒரு அக்யூஸ்டை வந்து அட்டாக் பண்ண போகிறப்போ உன்னையும் ஒருத்தர் கூட கூப்பிட்டு போவாரா அப்படின்னு யோசிச்சிங்களா? அந்த இடத்துல அது டைரக்டர் உங்கள்கிட்ட சொன்னப்போ இப்படி ஒரு பெரிய பிரபலத்தை நம்ம கொல்ல போகிறோம், இல்லை ஏதோ அட்டாக் பண்ண போகிறோம், அப்போ பொண்ணு நீங்கள் தலையிடவே இல்லை.
அதான் நான் எதுவும் இது கேட்டு எனக்கு கேட்கவே கதை கேட்கும் போது இல்லை, நான் கதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. கதை ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு பண்ணாத இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு ரோல் மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்து டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை ஜாலியாக செஞ்சுட்டு போயிடணும், அவ்வளோதான் மேட்ரு.
ஒரு இடத்துல கூட ஹீரோயினை நமக்கு இல்லையேன்னு ஃபீல் ஆகுது.
ஹீரோயின் தான் இல்லை, ஆமாம், பட் கதை தேவைப்படல. ஐ மீன், அந்த மாதிரி ஒரு பாவமான ஒரு அப்பா பொண்ணு கிராமத்துலேருந்து வராங்க, வேற ஊருக்கு பிழைக்கணும், லைஃப் திரும்ப ஆரம்பிக்கணும்னு வராங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஹீரோயின்லாம் தேவையில்லை.
Premji sir,
sir, good bad அக்லியில வந்து எல்லா படத்தையும் ரெஃபரன்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனா மங்காத்தா மட்டும் வச்சிருக்க மாட்டாங்க. ஏதாவது திட்டமிட்டு செஞ்சிருப்பாங்கன்னு நினைச்சிருக்கீங்க நீங்க?
இது தெரியல, அது அந்த டேரக்டர் தான் கேட்கணும், என்ன கேட்குறீங்க எனக்கு தெரியாதுங்க.
Premji sir,
sir, comedy ஆக்டர்ஸ்லாம் இப்போ ஹீரோ ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் திருப்பி காமெடி ரோல்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க. உங்க ஸ்டாண்ட் எப்படி?
நான் வந்து என்ன ரோல் கொடுத்தாலும் பண்ணுவேன். வில்லன் ரோலுக்காக தான் இப்போ தாடி வளர்த்துட்டு இருக்கேன். KGF 3ல வில்லனா கேட்டிருக்காங்க, அதனால வந்து தாடி வளர்த்துட்டு இருக்கேன்.
Premji sir music எப்பவுமே பார்ட்டின்னு ஒரு படத்தை அப்படியே நிற்கும் வெயிட்டிங்ல இருக்கு. எப்போ வரும் மியூசிக்?
பார்ட்டி இப்போ தான் வந்து சனி பயிற்சி ஆரம்பிச்சிருக்கு. சனி பயிற்சி மாறி அவர் வந்து வேற இடத்துக்கு போயிட்டாரு. அதனால வந்து அந்த 7.5 வருஷம் கரெக்டாக நான் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தேன். 2017ல ஆரம்பித்தோம்.
மதகராஜாவின் ஹிட்டான மாதிரி உங்க படமும் வந்து ஹிட் ஆகும்.
இல்லை, இது பார்ட்டி இன்னும் வேற லெவல் ஹிட் தான். ஏன்னா வந்து 2017ல ஆரம்பித்தோம், இப்போ 25ல ரிலீஸ் பண்ணுறதா பிளான் இருக்குது. ஸோ 2025 பார்ட்டி தான்.
மியூசிக்கை போடுறதுக்கு வராங்களா?
இனிமேல் தான் வருவாங்க. பார்ட்டி ரிலீஸ் ஆன அப்புறம் தான் வருவாங்க எல்லாரும்.
தேடி வராங்க.
இந்த படத்தை யார் யாரை வச்சு பார்க்க வைக்க போறீங்க? ஏன்னா நிறைய பிரபலம் வந்து படம் பார்க்க வச்சு ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. யாரை வச்சு பார்க்கணும் பிளான்?
டேரக்டர் தான் சொல்லணும்.
ஏன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கேட்க.
இல்லை, எங்கள் கேங் நான் ஷோ போட்டால் கன்ஃபார்மாக எங்கள் அண்ணன், எங்கள் சென்னை 28 கேங் எல்லாருமே வந்து படம் பார்ப்பாங்க. ஸோ பிரச்சனை யாரும் மெயினாக மக்கள் பார்க்கணும்.
நீங்க
நீங்கள் தான் அதை கொண்டு போய் சேர்த்து மக்கள்.
நீங்க.